வணக்கம். துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினின் மகன் இன்பநிதிக்கு மதுரையில் திமுக அமைச்சர்கள் தலைமையில் வரவேற்பு அளிக்கப்பட்டதாக ஒரு வீடியோ தற்போது பரப்பப்பட்டு வருகிறது. அந்த வீடியோ காட்சிகள் உண்மையா இல்லையா என்பதை தற்போது பார்ப்போம். உலக புகழ்பெற்ற மதுரை அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டை இன்று துவங்கி வைப்பதற்காக தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் நேற்று இரவு மதுரை வந்தார். அவருடன் அவரது மகன் இன்பநிதியும் மதுரைக்கு வருகை தந்தார். மதுரை விமான நிலையத்திற்கு வந்த துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினை அமைச்சர்கள் மூர்த்தி, P T R Palanivel Thiagarajan, Madurai மாவட்ட ஆட்சியர் சங்கீதா, மாநகராட்சி மேயர் இந்திராணி பொன்வசந்த், மாநகராட்சி கமிஷனர் தினேஷ்குமார் மற்றும் ஆளுங்கட்சி நிர்வாகிகள் வரவேற்றனர். இந்த நிலையில் தற்போது பாஜகவினர் ஒரு வீடியோவை சமூக வலைதளங்களில் பகிர்ந்து வருகின்றனர். சில வினாடிகள் கொண்ட அந்த வீடியோவில் இன்பநிதி ஏர்போர்ட்டில் இருந்து வெளியே வருவது போன்றும் அவருக்கு பின்னால் அமைச்சர் P T R Palanivel Thiagarajan மற்றும் திமுகவினர் வருவது போலவும் காட்சி இடம்பெற்றுள்ளது. ஆட்சியில் எந்த பொறுப்பிலும் இல்லாத இன்பநிதிக்கு வரவேற்பு அளிப்பதாக அமைச்சர் பி டி ஆர் பழனிவேல் தியாகராஜனை விமர்சிக்கும் வகையில் தற்போது இந்த வீடியோ பாஜகவினரால் பரப்பப்பட்டு வருகிறது. ஆனால் இந்த வீடியோ உள்நோக்கத்துடன் திட்டமிடப்பட்டு கட் செய்து பரப்பப்பட்டு வருகிறது. அதாவது மதுரை அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு இன்று காலை தொடங்கியது. இந்த போட்டியை துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். உதயநிதியுடன் அவரது மகன் இன்பநிதியும் ஜல்லிக்கட்டு போட்டியை கண்டு ரசித்து வந்தார். எனவே நேற்று இரவு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுடன் இன்பநிதி சென்னையிலிருந்து விமானம் மூலமாக மதுரைக்கு வருகை தந்தார். உதயநிதி ஸ்டாலினை வரவேற்கவே அமைச்சர்கள் விமான நிலையத்திற்கு சென்றனர். அப்போது எடுக்கப்பட்ட காட்சியில் உதயநிதி ஸ்டாலின் முன்னே சென்ற பிறகு இன்பநிதி வருவதை மட்டும் கட் செய்து இன்பநிதிக்கு மட்டும் அமைச்சர்கள் வரவேற்பு அளித்ததாக எதிர்க்கட்சியினர் விமர்சித்து வருகின்றனர்.